ஆண்டவர் உலக ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த 8வது மாதம் 22ஆம் தேதி காலை பொழுதிலே அனுதின கன்மலை தேன் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துடைய கடைசி பகுதியை வாசிக்க கேட்போம்.
தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார்.
13ஆம் வசனத்துடைய கடைசி பகுதியை நான் வாசிக்க கேட்போம்.
தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார்.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் வாசித்த 2 வசனமும் கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்று சுட்டி காண்பிக்கப்பட்டிருக்கிற கர்த்தர் நம்மை காப்பாற்றுகிறவர். அல்லேலூயா. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அனுதின கண்மலை நிகழ்ச்சியை கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளையே, நம்ம போகிற இடமெல்லாம் கர்த்தர் நம்ம கூட இருந்து நம்மை காப்பாற்றுவார். அதனால் நம்ம காப்பாற்ற யாருமில்லேன்னு பரிதவிக்கக்கூடாது. இப்படி ஒரு சிக்கலை மாட்டியிருக்கிறேன், கடன் பிரச்சனை மாட்டியிருக்கிறேன், தோல்வியில் மாட்டியிருக்கேன், அவமானத்தில் மாட்டியிருக்கிறேன், நிந்தையில் மாட்டியிருக்கிறேன், மற்றவருடைய புறங்கூறுதல் நடுவில் சிக்கிக்கிட்டேன். எதுவாக இருந்தாலும் ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். ஆண்டவர் சமத்தை அவர் காப்பாற்றுவார். நம்ம கூட இருக்கிற ஆண்டவர் சாதாரணமானவரா? சர்வ வல்லவர். அவர் நம்ம கூட இருந்தாலும் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, நம்மளை காப்பாற்றி கரை சேர்க்கிறது. அதான் சொன்னார், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரறுவதில்லை, அக்கினி நடக்கும்போது வேகாதிருப்பாய். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, தண்ணீர் நல்ல நடக்கும்போது தண்ணீரை போன்ற பிரச்சனையில் இருக்கும்போது உன் கூட இருக்கிறது மட்டும் இல்லை, அது ஆறாக மாறினாலும் உன் கூட இருந்து உன்னை காப்பாற்றுவேன், அக்கினியாக மாறினா கூட நான் உன் கூட இருந்து உன்னை என்ன செய்வேன், காப்பாற்றுவேன் அப்படிங்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில் என்னை யார் காப்பாற்றுவார்? கர்த்தர் காப்பாற்றுவார், இயேசு காப்பாற்றுவார், பரிசுத்த ஆவியானவர் நம்மளை என்ன செய்வார்? கண்டிப்பாக அவர் நம்ம என்ன செய்கிறவர்? காப்பாற்றுகிற தேவன். யாக்கோபுடைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஆதியாகம புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கும் போது ஸ்தோத்திரம், அங்கே ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடே இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து.
பாருங்க, அப்படி செய்தார். இந்த தேசம் திரும்பி வரப்போனால் இந்த கல் வந்து இந்த உமக்கு வீடாகுங்கிறாப்புல இந்த தூண். யாக்கோபுக்கு அப்பா அம்மா காப்பாற்றுவாங்கன்னு நினச்சான், போச்சு, விரட்டி விட்டாங்க. இங்கே வந்து தனிமையாக ஒரு வனாந்தரத்தில் படுத்து கிடக்கான். ஆனால் ராத்திரி தூங்கும்போது ஏணியை பார்க்கிறான், பரலோகத்துக்கு பூமிக்கு இல்லை. அப்போ ஆண்டவர் அவனுக்கு வாக்கு கொடுக்கார், நீ பயப்படாடா, உன் கூட இருப்பேன், உன்னை காப்பாற்றுவேன். அவன் திரும்ப ஒன்ஸ் மோர் அவன் சொன்னான், நீர் என்னை காப்பாற்றி சாப்பாடும் ட்ரெஸ்ஸும் கொடுத்து பத்திரமா கொண்டு வந்து சேர்த்தா நான் நிறுத்தின கல் உமக்கு வீடாகும் என்று சொல்லி பொருத்தனை பண்ணுகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் அவன் கூட இருந்தே காப்பாற்றிக்கிட்டே வர்றார். இவன் எங்கே போகிறான்னா மாமா வீட்டுக்கு தான் போகிறான். மாமா யார்? பெரிய டுபாக்கூராக இருக்கான். மருமனை ஏமாத்தின ஒரே மாமா இவன் தான். 10 முறை சம்பளத்தை மாற்றிருக்கான் பாருங்க. அப்படியுமா கருப்பாடுமா வெள்ளாடுமா செம்மறி ஆடுமா புள்ளி ஆடுமா என்ன இலவையாக சொல்லி எடுத்து அவனை என்ன செய்த. இன்றைக்கி உங்களை யார் ஏமாத்துறா? உங்கள் கூட இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, வீட்டார், அண்ணன், தம்பி, மாமா, உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களே ஏமாற்றி நீங்கள் இன்றைக்கி முடிச்சிட்டு இருக்கலாம். ஒன்றும் பயப்படாங்க. கர்த்தர் காப்பாற்றி உங்களை என்ன செய்வார்? கண்டிப்பாக ஆசீர்வதிப்பார். பாருங்கள், அதை அவன் அருமையாக சொன்னான். அங்கே 31ஆம் அதிகாரம் 40-41 வாசி கேட்போம். ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 40-41 பார்க்கும்போது
பகலிலே வெயிலும் இரவிலே குளிரும் என்னை பட்சித்தது.
41
இந்த 20 வருஷ காலம் உம்முடைய வீட்டிலே இருந்தேன்.
ம் ம்
14 வருஷம் உம்முடைய 2 குமாரத்திகளுக்காகவும் 6 வருஷம் உம்முடைய மந்தைக்காகவும் உம்மிடத்தில் சேவித்தேன்.
ம் ம்
10 முறை என் சம்பளத்தை மாற்றினீர்.
வாசி.
என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமற் போனால் நீர் எப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர்?
பயபக்திக்குரியவர். பார்த்தீங்களா, 10 முறை சம்பளத்தை மாற்றிட்டா நம்ம பாஸ்டர் ஏ டுபாக்கூர் மாமா 10 மாதம் 10 முறை மாற்றிட்டா, இப்போ மட்டும் இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் மட்டும் என்ன என் கூட இருக்காரு, நீ வெறுமையாக வீட்டுக்கு அனுப்பியிருப்பியா? ஆனால் கர்த்தர் என் கூட இருந்து என்னை காப்பாற்றிருக்கிறார். அல்லேலூயா. அதே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். யார் என்ன நினைச்சாலும் சரி, நம்மளை ஆண்டவர் கைவிடவே மாட்டார். நம்மை காப்பாற்றுவார், நம்மை ஆசீர்வதித்து அவர் என்ன செய்வார்? நிச்சயமாய் உயர்த்துவார். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் காப்பாற்ற இல்லையா? பார்வோன் எவ்வளவோ போராடி பார்த்தான். ஆனால் நாங்கள் வாசிக்கிறோம், யோசுவா ஜனங்களை பார்த்து சொல்லுகிறான், அவர் தான் ஐயா நம்மளை பத்திரமா நடத்தி கொண்டு வந்து என்ன செய்தார்? சேர்த்தார். அந்த தேவன் உங்களை பத்திரமா கொண்டு பரலோகராஜ்யம் சேர்க்க வரைக்கும் கூடவே இருந்து காப்பாற்றி நடத்துவார். நல்ல பிதாவே, எங்களோடு தாவீதோடு கூட இருந்து காப்பாற்றினவர். இந்த அனுதின கண்மலை தெரிஞ்சுக்கிற ஒருவரோடு இருந்து காப்பாற்றி உம்முடைய காருண்யத்தினால் நீர் ஆசீர்வதிக்க போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கண்மலை தினம் சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.